Gudiyatham ஐம்பது ஆண்டு கோரிக்கையினை ஏற்று சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் கட்ட பூமி பூஜை. நகர்மன்ற தலைவருக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்து பாராட்டு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டில் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் இல்லாததால் பொதுமக்கள் பெரும் அவதிப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை ஏற்று நகராட்சி பொது நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சத்தில் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர்மன்ற உறுப்பினர் சுமதி மகாலிங்கம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க பூமி பூஜை போட்டனர். பின்னர் பணிகளை தொடங்கி வைத்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பல ஆண்டுகள் கோரிக்கையினை நிறைவேற்றிய நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் சுமதி மகாலிங்கம் ஆகியோருக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்து நன்றியினை தெரிவித்தனர். அதேபோல் நகராட்சிக்கு எட்டாவது வார்டிற்கு உட்பட்ட பகுதியில் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்க சுமார் பத்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர் கவிதா பாபு தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜையினை செய்து பணிகளை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர்களுக்கு நகர்மன்ற உறுப்பினர் கவிதா பாபு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். இதில் நகர்மன்ற உறுப்பினர் முஷ்ரா இர்பான், ஏகாம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.